ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தனியார் தொண்டு நிறுவன சார்பில் 40 லட்சம் மதிப்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தனியார் தொண்டு நிறுவனம் எய்ட் இந்தியா சார்பில் கல்வி உதவித்தொகை மற்றும் மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தனியார் தொண்டு நிறுவன மாநில திட்ட இயக்குநர் சுமதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் அனைவரையும் வரவேற்றார். இதில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரக்கோணம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக், சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி, சோளிங்கர் ஸ்ரீயோக நரசிம்மர் ஆலய உதவி ஆணையர் ராஜா, வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு 40 லட்சம் மதிப்பில் 110 மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மிதிவண்டிகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் குருமூர்த்தி, தாமோதரன், சோளிங்கர் காவல் நிலைய ஆய்வாளர் ராமச்சந்திரன், உதவி ஆய்வாளர் முனீர் பாஷா, தொண்டு நிறுவன ஒருங்கிணைப்பாளர்கள் சித்ரா, வனிதா, செல்வி, அம்சவேணி, உஷா, விமலா, பொன்னம்மாள், அன்பழகி உட்பட பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.